Karthik Deepa serial April 8 இன்னைக்கான எபிசோடுக்கான ரிவ்யூ தாங்க இந்த வீடியோவில் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். எபிசோடை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவை மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய ஒவ்வொரு லைக்கும் அடுத்த வீடியோ போடுறதுக்கு எனக்கு கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். என்ன நடக்குதுன்னா, நம்ம கார்த்தி நேராக அந்த டாக்டர் கிட்ட போய் கேட்குறாங்க, இங்கே அபிராமி அப்படின்னு ஒருத்தவங்க அட்மிட் ஆகியிருந்தாங்களே, இப்போ அவங்க எங்கே அப்படின்னு. அதுக்கு டாக்டர் சொல்கிறாங்க, இந்த வார்டில் தான் அட்மிட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு. அப்போ கார்த்தி கேட்குறாரு, இது ஆப்ரேஷன் தியேட்டர் ஆச்சே, எதுக்காக வந்து அம்மாவுக்கு ஆப்ரேஷன் பண்ணுறீங்க, அவங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு. அதுக்கு டாக்டர் சொல்கிறாங்க, சார் இது மாதிரி உங்கள் அம்மாவுக்கு லைட்டாக தலையில் அடிபட்டதுனால கொஞ்சம் தலையில் வந்துட்டு ஆப்ரேஷன் பண்ணுற மாதிரி இருக்குது, அதனால தான் எல்லாமே ரெடி பண்ணோம் அப்படின்னு. உடனே கார்த்திகம் சரி நான் அம்மாவை பார்க்கலாமா அப்படின்னு கேட்க, அதுக்கு டாக்டர் சொல்கிறாங்க, கண்டிப்பாக பார்க்கலாம் சார், உள்ளார போய் பாருங்க அப்படின்னு சொல்ல, கார்த்தியும் சரி அப்படின்னு சொல்லிட்டு நேராக போகிறாரு. அங்கே போய் பார்த்தா அபிராமியை காணோம். பக்கத்தில் ஒரு நர்ஸ் வந்து மயக்கம் போட்டு கீழே கிடக்குறாங்க. நர்ஸ் மயக்கம் போட்டு கிடக்கிறத பார்த்துட்டு செம ஷாக் ஆகுறாரு நம்ம கார்த்தி. கார்த்தி நர்ஸை பார்த்துட்டு, என்ன இவங்க மயக்கம் போட்டு கிடக்குறாங்க, பெட்டில் அம்மா காணுமே அப்படின்னு. அப்போ டாக்டர் வந்து அந்த நர்ஸை கிளப்புறாங்க, ஏய் என்னமாச்சு ராதிகா கிளம்பு அப்படின்னு சொல்ல, அப்போ அந்த நர்ஸை சொல்கிறாங்க, மேடம் ஒரு 4 வார்ட் பாய் மாதிரி வந்தாங்க மேடம், வந்துட்டு என் முகத்தில் குளோரோஃபார்ம் அடிச்சுட்டு இங்கே இருந்த அபிராமி அம்மாவை ஒரு வண்டியில தூக்கி வச்சுக்கிட்டு கொண்டுட்டு போயிட்டானுங்க அப்படின்னு. இதை கேட்ட கார்த்தி ரொம்பவே ஷாக் ஆகுறாரு. எந்த பக்கம் போனாங்கன்னு தெரியுமா அப்படின்னு. அப்ப நர்ஸ் சொல்றாங்க, சார் அவங்க வந்துட்டு ஸ்ட்ரெச்சர்ல தான் தூக்கிட்டு போனாங்க, கண்டிப்பா வந்து அவங்க லிஃப்ட்ல தான் போயிருக்கணும், போய் ஒரு 5 நிமிஷம் கூட இருக்காது அப்படின்னு. இதை கேட்டுட்டு கார்த்தி வேகமா ஓடுறாரு. அப்ப பக்கத்துல உள்ளவங்க கிட்ட எல்லாம் கேக்குறாரு, இது மாதிரி ஒருத்தவ அபிராமி அம்மாவை யாரும் தூக்கிட்டு போனாங்களா அப்படின்னு. அப்ப அவங்க சொல்றாங்க, சார் லிஃப்ட்ல தான் போனாங்க அப்படின்னு. அப்ப லிஃப்ட்லேருந்து வெளியில வராங்க அபிராமியும் அந்த ரவுடிகளும். ரவுடிங்க அபிராமியை தள்ளிக்கிட்டு போயிட்டு நேரா ஆம்புலன்ஸ்ல ஏத்துறாங்க. இன்னொரு பக்கம் கார்த்தி வேகமா ஸ்டெப்ஸ்லேருந்து இறங்கி வந்து ஓடி வந்து பார்க்க, அப்ப அபிராமியை வண்டியில ஏத்துறாங்க. இதை பார்த்துட்டு கார்த்தி ரொம்பவே ஷாக் ஆகி நேரா அந்த வண்டியை ஃபாலோ பண்றாரு. அப்ப அந்த ரவுடிங்க சொல்றாங்க, கார்த்திக்கு தெரிஞ்சு போச்சு, நம்ம சீக்கிரம் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு வேகமா வண்டியை ஸ்டார்ட் பண்றாங்க. இன்னொரு பக்கம் அந்த டாக்டர் நர்ஸ் கிட்ட சொல்றாங்க, யாரடி இவன் அப்படின்னு. அதுக்கு நர்ஸ் சொல்றாங்க, மேடம் இவர் யாருன்னு உங்களுக்கு தெரியாதா, பிரபல காஸ்மெட்டிக்ஸ் கம்பெனியோட ஓனர், இந்த அட்மிட் பண்ணியிருந்தீங்களே அவங்க பேர் வந்து அபிராமின்னு நினைக்கிறேன், அவங்க தான் அந்த கம்பெனியோட முதலாளி அப்படின்னு. இதை கேட்டுட்டு டாக்டர் ஷாக் ஆகுறாங்க. ஐயோ நல்ல வேளை எவ்வளோ பெரிய தப்பு பண்ண பார்த்தோம், இப்போ மட்டும் நம்ம அவளுக்கு ஆப்ரேஷன் பண்ணியிருந்தோம்னா கண்டிப்பாக நம்ம ஹாஸ்பிட்டலே ஒன்றும் இல்லாமல் போயிருக்கோம் அப்படின்னு. அப்போ நர்ஸ் சொல்கிறாங்க, அதுக்கு தான் மேடம் சொன்னேன் நான் ஆல்ரெடி, யார் என்ன அப்படிங்கிறத விசாரிச்சுட்டு அதுக்கப்புறம் இவ்வளோ பெரிய பிரச்சனையில இறங்கலாம் அப்படின்னு. ஆனால் நீங்கள் தான் நான் சொன்னதை கொஞ்சம் கூட கேட்கவே இல்லை.
நல்ல வேளை கார்த்தி இதை பற்றி கண்டுக்காம போயிட்டாரு, ஒருவேளை பார்த்துருந்தா நமக்கு பிரச்சனை ஆகியிருக்கும் அப்படின்னு. அப்போ டாக்டர் சொல்கிறாங்க, ஆமாம் இதுக்கப்புறம் நம்ம கொஞ்சம் விசாரிச்சு தான் பண்ணணும் அப்படின்னு. அதுக்கப்புறம் நம்ம கார்த்தி வேகமாக காரில் போயிட்டுருக்கும் பொழுது நேராக போலீஸ் சரவணனுக்கு கால் பண்ணுறாங்க. அப்போ சரவணன் கேட்குறாரு, கார்த்தி அந்த ரவுடி கிட்ட நான் எவ்வளவோ கேட்டு பார்த்தேன், யாரு கடத்த சொன்னான்னு சொல்லவே மாட்டேங்கிறான் அப்படின்னு. அதுக்கு கார்த்தி சொல்கிறாரு, எங்கள் அம்மாவை எங்கே கூட்டிகிட்டு போகிறாங்கன்னு நான் கண்டுபிடிச்சிட்டேன். ஒரு பெரிய ஆம்புலன்ஸில் அம்மாவை கடத்தி கொண்டுட்டு போயிட்டுருக்கானுங்க, நான் பின்னாடியே போயிட்டுருக்கேன் அப்படின்னு. அதுக்கு அந்த போலீஸ் சொல்கிறாரு, எந்த பக்கம்னு சொல்லு கார்த்தி, நான் வந்துக்கிட்டே இருக்கேன் அப்படின்னு. அப்போ கார்த்தி சொல்கிறாரு, அதுக்கு முன்னாடி அம்மாவை அட்மிட் பண்ண ஹாஸ்பிட்டல் மேலே எனக்கு கொஞ்சம் சந்தேகமாக இருக்குது. அந்த ஹாஸ்பிட்டலோட அட்ரஸை தரேன், அங்கே 2-3 போலீஸை அனுப்பி அந்த ஹாஸ்பிட்டலை விசாரிக்க சொல்லுங்க. ஏன்னா நான் போனப்போ அம்மாவுக்கு ஆப்ரேஷன் சொன்னாங்க. அம்மாவுக்கு அந்த அளவுக்கு ஒன்றும் தலையில் அடிபட்டிருக்க வாய்ப்பே கிடையாது. கண்டிப்பாக இவங்க ஏதோ ஒரு மிஸ்டேக் பண்ணுறாங்கன்னு தோணுது அப்படின்னு. இதை கேட்டுட்டு அந்த போலீஸும், சரி கார்த்தி நான் பார்த்துக்கிறேன், நீ மட்டும் அந்த வண்டியை ஃபாலோ பண்ணிக்கிட்டு போயிட்டு இரு, நான் பின்னாடியே வந்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு. இது கேட்டுட்டு கார்த்தியும் சரி அப்படின்னு சொல்லிட்டு அந்த வண்டியை வேகமாக ஃபாலோ பண்ணிக்கிட்டு போறாரு. ஒரு கட்டத்தில் டக்குன்னு சிக்னல் வந்ததோட அந்த ஆம்புலன்ஸ் கட்டாகி வேகமாக போயிடுது. நம்ம கார்த்தியால் கூடுதலாக அந்த ஆம்புலன்ஸை ஃபாலோ பண்ணி போக முடியல. அப்போ அந்த ஆம்புலன்ஸ் வேறு பக்கமாக போயிட நம்ம கார்த்தி அந்த ஆம்புலன்ஸை மிஸ் பண்ணிடுறாரு. இன்னொரு பக்கம் அந்த ரவுடிங்க நேராக ஒரு காட்டு பக்கமாக போகிறாங்க. காட்டு பக்கம் போயிட்டு நேராக வண்டியை நிப்பாட்டி அந்த ரவுடிங்க பேசிக்கிறாங்க, இந்த அபிராமியை நம்ம என்ன பண்ணுறது அப்படின்னு. அப்போ ஒரு ரவுடி சொல்கிறான், நேராக நம்ம மேடத்துக்கு கால் பண்ணி கேட்கலாம் அப்படின்னு. அப்போ அந்த ரவுடி நேராக வந்து ஐஸ்வர்யாவுக்கு கால் பண்ணுறாங்க. அப்போ ஐஸ்வர்யா சொல்கிறாங்க, இப்போ எதுக்குடா எனக்கு கால் பண்ணீங்க, அந்த அபிராமியை தூக்கிட்டீங்களா இல்லையா அப்படின்னு. அதுக்கு அந்த ரவுடிங்க சொல்கிறாங்க, மேடம் அபிராமியெல்லாம் நாங்கள் தூக்கிட்டோம், பின்னாடியே கார்த்தி ஃபாலோ பண்ணிக்கிட்டு வந்தான், அவனை டைவர்ட் பண்ணிட்டு நாங்கள் அபிராமியை வேறு இடத்துக்கு தூக்கிட்டு வந்துட்டோம். என்ன நீங்கள் சொன்ன மாதிரி இந்த இடத்துட்ட எந்த வித மலையும் இல்லை, மலையிலேருந்து பிடிச்சி தள்ளி விட்டுறலாம், ஆனால் அந்த அபிராமியை வந்து அந்த அளவுக்கு கொண்டுட்டு போக முடியாது, கார்த்தி மறுபடியும் கண்டுபிடிச்சிருவான், அவன் வர்றதுக்குள்ளே இந்த அபிராமியை ஏதாவது பண்ணணும் அப்படின்னு. அதுக்கு ஐஸ்வர்யா சொல்கிறாங்க, சரி நான் ஒரு ஐடியா கொடுக்குறேன், அந்த இடம் நல்ல இடமா இருந்துச்சுன்னா அங்கேயே புதைச்சிருங்க, முக்கியமாக அந்த இடத்த கார்த்தி கண்டுபிடிக்கவே முடியாத அளவுக்கு இருக்கணும் அப்படின்னு. இதை கேட்டுட்டு அந்த ரவுடிங்களும் சரிங்க மேடம் நாங்கள் பார்த்துக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணுறாங்க. அப்போ ராஜேஸ்வரி கேட்குறாங்க, என்னாச்சு ஐஸ்வர்யா அப்படின்னு. அப்போ ஐஸ்வர்யா சொல்கிறாங்க, இது மாதிரி அந்த அபிராமியை தூக்கிட்டானுங்களாம், ஆனால் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் என்கிட்ட கால் பண்ணி கேட்குறானுங்க, அதுக்கு நான் என்ன சொன்னேன்னா புதைச்சிருங்கன்னு சொல்லிட்டேன் அப்படின்னு. இதை கேட்டுட்டு ராஜேஸ்வரியும் நல்லதுதான், அவளை அந்த மலையிலேருந்து தள்ளிவிட்டாலும் யாரும் சூசைடுன்னு நம்ப போகிறது கிடையாது, அவளை புதைச்சிட்டா நமக்கு எந்தவித பிரச்சனையும் இல்லை, பணம் கூட கிடைக்காது அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னொரு பக்கம் அந்த அபிராமிக்காக ஒரு குழி நோண்டிக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் கார்த்தி எங்கே பார்த்தாலுமே தேடிக்கிட்டு இருக்காரு, எங்கேயுமே வந்து அபிராமியை காணோம். அப்பன்னு பார்த்து ஒரு பெரிய கார் வந்து நிற்கிது. அந்த காரை பார்த்ததோட கார்த்தி சந்தேகப்பட ஆரம்பிக்கிறாரு. கண்டிப்பாக இந்த பக்கம்தான் அம்மாவை கொண்டு போய் வச்சிருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்ட்டு கார்த்தி வேகமாக போறாரு.
அங்கே பார்த்தா நிறைய ரவுடிங்க நிற்கிறாங்க. கார்த்தியை அடிக்க வரானுங்க. அப்போ கார்த்திக் வந்து அந்த ரவுடிகளை அடிச்சு போடுறாங்க. அப்போ சில ரவுடிகள் வந்து கார்த்தியை அடிக்க வரானுங்க. அப்போ கார்த்தி எப்படியோ தப்பிச்சிடுறாரு. இன்னொரு பக்கம் அந்த ரவுடிங்க பெரிய குழியாக நோண்டிக்கிட்டு இருக்காங்க அபிராமியை போட்டு புதைக்கிறதுக்காக. கரெக்டாக அபிராமியை தூக்கி கொண்டு போய் அந்த குழிக்குள்ளே போட்டு மண்ணள்ளி தள்ளுறாங்க. அபிராமி முகம், கை, கால் எல்லாத்துலேயும் மண் விழுகுது. அதிகமாக அபிராமியோட முகமும் மண்ணில் புதஞ்சு போயிருது. இன்னொரு பக்கம் நம்ம கார்த்தி அந்த பக்கமாக வராரு. அம்மாவை புதைச்சிக்கிட்டு இருக்கிறத பார்த்துட்டு கார்த்தி பதறி அடிச்சு ஓடி ஒடியாடுறாரு. ஒடியாந்து வந்து அந்த ரவுடிகளை அடித்து தூக்கி வீசுறாரு. அப்போ அவங்க அம்மாவோட நிலைமையை பார்த்துட்டு கார்த்தி கதறாரு. அப்படியே அந்த குழியை தோன்றாரு. அப்போ அபிராமியோட முகம் தெரிகிறத பார்த்துட்டு கார்த்தி கதறாரு. அம்மா உங்களுக்கு இப்படி ஒரு நிலைமையா அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறமா அபிராமியை எப்படியோ தூக்கிடுறாரு. அந்த குழிக்குள்ளேருந்து தூக்கிட்டு நேராக ஹாஸ்பிட்டல் தூக்கிட்டு ஓடுறாரு. அங்கே போய் பார்த்தா அபிராமிக்கு மூச்சு பேச்சு இல்லாத நிலைமையா இருக்குது. டாக்டர் வந்து அபிராமியை பார்த்துட்டு இது மாதிரி இவங்களுக்கு மூச்சு பேச்சு இல்லாமல் இருக்குது, இனிமேல் கடவுள் தான்ப்பா கை கொடுக்கணும் அப்படின்னு சொல்ல கார்த்தி ரொம்பவே ஷாக் ஆகுறாரு. அபிராமி ரொம்ப மயக்கத்தில் இருக்காங்க. கார்த்தி அவங்க அம்மாவுக்காக சாமிக்கிட்ட போய் நின்று வேண்டாரு, எங்கள் அம்மாவுக்கு எதுவும் ஆகக்கூடாது, நீங்கள் தான் கடவுளே காப்பாற்றணும் அப்படின்னு. அப்போ நம்ம கார்த்தி நேராக தீபாவுக்கு கால் பண்ணி இது மாதிரி அம்மா வந்து ஹாஸ்பிட்டலில் கொண்டாந்து அட்மிட் பண்ணியிருக்கேன், நீ வீட்டில் உள்ளவங்களையெல்லாம் அழைச்சிட்டு வா அப்படின்னு. இதை கேட்டுட்டு தீபாவும் சரின்னு சொல்லிட்டு வீட்டில் உள்ள எல்லாரையுமே கூட்டிக்கிட்டு நேராக ஹாஸ்பிட்டல் வராங்க. அப்போ ஐஸ்வர்யா அபிராமியை பார்த்துட்டு செம்ம ஷாக் ஆகுறாங்க. என்னடா இது, இவ செத்துருவான்னு பார்த்தா உயிரோட வந்துட்டாலே திரும்பி அப்படின்னு. ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக எபிசோடை கொண்டு போகிறாங்க. இதாங்க இந்த ப்ரொமோவில் நடந்திருக்கு. இதே மாதிரி இனிமேல் அப்டேட்ஸ் வேணும்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். பாய்.